எங்க இந்த வீடியோவில் கழுகு ஒன்று நிறைய பிடிச்சி வச்சிருக்கு. அந்த நரி ஒரு பாம்பை கையில் பிடிச்சி வச்சிருக்கு. ஆக மொத்தம் யார் யாரை பிடிச்சி வச்சிருக்கான்னு கடைசி வரைக்கும் குழப்பம்தான். கழுகோட கால் நகங்கள் ரொம்பவே கூர்மையாக இருக்கும். அது குத்துற வலி தாங்க முடியாத அந்த நரி எப்படியாவது அதுல இருந்து தப்பிச்சு ஓடி போயிடலாம் அப்படின்னு சாமர்த்தியமாக தப்பிச்சிருக்கு. நீ கழுகுக்கும் பாம்புக்கு தான் மோதல் தொடங்க போகுது. எங்க இந்த வீடியோவில் ரூமுக்குள்ளே உட்காந்து ஒரு சின்ன பையன் ஃபோனை பார்த்துட்டே இருக்கிறான். எதிர்பாராத நேரம் பார்த்து ஒரு சிறுத்தை வீட்டுக்குள்ளே மெதுவாக நடந்து வருது. நம்மளா இருந்தால் ஐயோ அம்மானு பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கும். ஆனால் இந்த சின்ன பையனை பாருங்க, எவ்வளோ ஸ்மார்ட்டாக மெதுவாக வெளியே போய் கதவை சாத்திக்கிட்டான். இது பயங்கரமான யோசனை தானே. சிறுத்தை கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு, அதே நேரம் சிறுத்தையை உள்ளே வச்சு பூட்டவும் செஞ்சாச்சு. உள்ளே போன சிறுத்தை நல்ல ஃபேன் காத்துல பயங்கரமாக படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்கு போல. அதுதான் இங்கே இந்த காம்பவுண்டுக்குள்ளே ஒரு பெரிய நாய் இருக்கிற விஷயம் தெரியாம இவர் உள்ள நுழைஞ்சிட்டாரு. இவ்வளோ பெரிய நாயை வச்சிருக்கிறவரு வெளியே நாய்கள் ஜாக்கிரதைன்னு ஒரு போர்டு வச்சிருக்கலாம்ல. ஆள் என்ன செய்யறதுன்னு கேட்டு மேலேயே தடாலடியா ஏறியாச்சு. இந்த நாயும் பயங்கரமான ஆளா இருக்குது. அதுவே கேட்டெல்லாம் திறந்து பிடிக்கிறதுக்கு போகுது. மேலே ஆள் தொங்கிட்டு இருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பில்டிங்க்கு அந்த பக்கத்துல நுழைஞ்ச யானை போறதுக்கு வழியே இல்லைன்னு அந்த கட்டடத்தையே உடைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. ஒரு நிமிஷம் கூட ஆகல, புல்டோசரை விட வேகமா உடைச்சு தள்ளி இருக்கு. யானையோட பலம் எந்த அளவுக்கு இருக்குது, இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரண விஷயமா இருக்குது இந்த யானைக்கு. எப்பவும் பாம்பு வாயில சிக்கியிருக்கிற தவளையை தான் பார்த்துருப்போம். ஆனால் இது கொஞ்சம் புதுசு தான். தவளை வாயில சிக்கியிருக்குது இந்த பாம்பு. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ஒரே இடத்துல படுத்து தூங்கிட்டு இருந்த இந்த மாடுகள் எல்லாம் ஏதோ சத்தத்தை கேட்டதும் வேகமாக ஓட்டம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. வித்தியாசமான சத்தத்தை கேட்டதும் ஏதோ ஆபத்து அப்படின்னு எல்லாம் ஓட்டம் எடுத்திருக்கு. உண்மைதான், பின்னாடி ஒரு சிங்கம் வந்திருக்கு. ராத்திரி நேரத்தில் ஊருக்குள்ள நுழைஞ்சு இப்படி ஒரு மாடை பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. கடைசியில் அந்த தெருவில் இருக்கிற நாய்கள் இந்த மாடுகள் எல்லாம் ஒற்றுமையாக ஒன்றா சேர்ந்து அந்த சிங்கத்தை விரட்டி இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்ல போகிற சைக்கிளை துரத்திட்டு பின்னாடியே ஓடுற ஒரு மாடை தான் பார்க்குறோம். எதுக்கு இந்த சைக்கிளை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ வேகமாக ஓடுதோ தெரியல. கடைசியில் அந்த பக்கத்துல இருந்த ஒரு ஆத்துக்குள்ளே விழுந்திருக்கு. வேகமாக போகிற போக்கில் எதிரில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க மறந்துடுச்சு இந்த மாடு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பனிக்குட்டிக்குள்ளே உறைஞ்சிருக்கிற ஒரு நரியை தான் பார்க்குறோம். கண்ணாடிக்குள்ளே இருக்கிற மாதிரியே அதோட உருவம் அப்படியே வெளியே தெரியுது. பார்க்குறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. அடுத்ததான் இங்கே இந்த வீட்டில் நாலஞ்சு நாய்களை வளர்க்குறாங்க போல. தெருவில் போனவரை இந்த நாலும் ஒன்றா சேர்ந்து துரத்த ஆரம்பிச்சிருக்கு. இதனடா வாம்பா போச்சு, ஒரு தெருவில் நிம்மதியாக நடக்கக்கூட வழி இல்லையே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். வீட்டுக்கு ஒரு நாய் வளர்க்குறதே பெருசு, இதில் நாலு வளர்த்துட்டு கேட்டை வேற பூட்டாமல் போட்டிருக்கிறாங்க. இந்த நாலு கிட்ட இருந்து இப்போ எப்படி தப்பிக்கிறது? இங்கே இந்த வீடியோவில் வேகமாக ஓடி போகிற ஒரு குட்டி பொண்ணை தான் பார்க்குறோம். இந்த இடத்துல இப்போ தான் சிமெண்ட் போட்டு தளம் போட்டு வச்சிருக்கிறாங்க. விஷயம் தெரியாமல் வேகமாக ஓடி போய் அதிலே விழுந்துட்டாங்க. இதனால தான் இந்த மாதிரி வேலைகளை செய்யும் போது ராத்திரி நேரத்தில் செய்கிறாங்க. நைட் நேரத்தில் ஆட்கள் யாரும் நடமாடாததுனால இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நடக்காது. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் இந்த குட்டி பையனை வெளியே நிறுத்திட்டு இவர் கதவை பூட்டுறதுக்கு ஏதோ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்குள்ளே அந்த பையன் நம்ம குதிச்சிடலாமா அப்படின்னு முயற்சி பண்ணவும் கரெக்டாக பார்த்து தூக்கிட்டாரு. என்னதான் பக்கத்தில் கூடவே இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த குட்டி பொண்ணு சுற்றி சுற்றி விளையாடிட்டே இருக்கிற இதை அம்மாவும் அப்பாவும் ரசித்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. முதல் முறை விழும்போது அம்மா உடனே தூக்கி பிடிச்சிக்கிட்டாங்க. ரெண்டாவது முறை விழும்போது அப்பா எப்படி ஹீரோ மாதிரி வேலை பார்த்துருக்கிறாரு.
அடுத்ததான் இங்கே இந்த வீட்டில் இருக்கிற நாய்களுக்கு எவ்வளோ அவசரம் பாருங்கள். இந்த ஜன்னலை திறக்கிறதுக்குள்ள இது எல்லாம் ஓடி போய் ஜன்னலை உடச்சே விட்டுருக்கு. எதுக்கு இவ்வளோ அவசரம்? ஒரு நிமிஷத்தில் உடச்சிட்டு ரெண்டும் இடத்த காலி பண்ணியிருக்கு. இங்கே இந்த வீடியோவில் மூணு குட்டி நாய்களுக்கு சேர்த்து ஒரே பிளேட்டில் சாப்பாடு வச்சா சுற்றி சுற்றி சாப்பிட்டுட்டு இருக்கு. ஒரு இடத்துல நின்று சாப்பிட்டா தான் என்ன, ஏன்னா மற்ற இடத்துல உள்ளதையும் சேர்த்து மொத்தமாக சாப்பிடணுமா, அதுக்கு தான் இந்த ஆசை. இங்கே இந்த வீடியோவில் ஒரு குட்டி பையன் தெருவில் ஒரு குட்டி நாயை பார்த்ததும் அங்கேயே படுத்து அது கூட சேர்ந்து பேச ஆரம்பிச்சிட்டான். என்னதான் நாய்க்குட்டி பிடிக்கும் அப்படின்னாலும் இது கொஞ்சம் ஓவராக தெரியலையா? இங்கே இந்த வீடியோவில் தன்னோட அம்மாவுக்கே ஆட்டம் காட்டி இருக்கிற ஒரு குட்டி டாகை தான் பார்க்குறோம். ஒரு இடத்துல நிற்க சொன்னாலும் நிற்கவே மாட்டேன்னு சுற்றி சுற்றி ஓடி கடைசியில் தலை சுற்று வராமல் இருந்தால் சரிதான். இங்கே வீடு துடைக்க விட மாட்டேன்னு அது மேலே ஏறி உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு குட்டி டாகை தான் பார்க்குறோம். இப்படி தான் இதை வச்சுட்டு வீடை தொடச்சி முடிக்கிறது. எங்கே தொடச்சாலும் பரவாயில்ல, நான் அது மேலே தான் நிற்பேன்னு அடம் பிடிச்சி நிற்கிது பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஷூவை யார் கலட்டுறது அப்படிங்கிறதுல இந்த மூணு நாய்க்குட்டிகளுக்கும் ஒரே சண்டை தான். ஒரு ஷூவை காலில் போட்டுட்டு இந்த மூணு நாய்க்குட்டிகளோட சேர்ந்து போராடுறதே வேலையாக போச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீட்டில் இருக்கிற நாய்க்குட்டி வீட்டில் இருந்து ஒவ்வொரு பொருளையாக தூக்கிட்டு போகுது. தொடப்பம், மாப்பு, ப்ரஷ்ன்னு என்னவெல்லாமோ தூக்கிட்டு போகுது. எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டையே ஒரு வழியாக காலி பண்ணிடும் போல. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ரோபோ வேக்கம் கிளீனரை ஆன் பண்ணி விட்டால் அந்த நாய்க்குட்டிகள் எல்லாம் அது கூட சேர்ந்து விளையாடுறதே வேலையாக போச்சு.